சொன்னாங்க சாப்பாட்டுக்கு வந்து கஷ்டமா இருந்தது போயிட்டு வர பஸ் வசதி இல்லை நடந்து போய் படித்தோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து மூணு வேலையும் சாப்பிட்டு தான் ஸ்கூலுக்கு போனேன் ஏன்னா எங்கள் அப்பா ஒரு வேலை சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போய் படித்ததுனால நான் ஆட்டோலையும் ரிக்ஷாலையும் ட்ரெயின்லையும் பஸ்லையும் நான் ஸ்கூலுக்கு போனேன் எங்கள் அப்பா நடந்து ஸ்கூலுக்கு போனதுனால ஸோ ஒரு தலைமுறையில் ஒருத்தர் படிச்சா அதுக்கு அடுத்து வர தலைமுறைகள் எல்லாம் நல்லா இருக்கும்ன்றதை நான் என் குடும்பத்துல இருந்து பாத்திருக்கேன் எங்க அப்பா எங்க அப்பா அவங்க வீட்டுல இருந்த வசதிக்கு அவர் நினைச்ச படிப்பை படிக்க முடியல கிடச்ச படிப்பு தான் படிச்சாரு அவர் ஒரு டிகிரி வாங்கினாரு ஆனா அவருடைய பையன் என்ன ரெண்டு டிகிரி படிக்க வச்சாரு பிஇ எம்பிஏன்னு எங்க அக்கா மூணு டிகிரி முடிச்சிட்டாங்க பி எம்பிபிஎஸ் எம்டி எஃப்ஆர்சிபி முடிச்சிருக்கிறாங்க நான் பி பிஎம்பிஏ படித்ததுக்கும் இப்போ செய்கிற துறைக்கும் சம்மந்தமே இல்லை நீ நீ படிச்சது வேற ஆனா நீ நடிச்சுக்கிட்டு இருக்கி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் ஆனால் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போவும் எனக்கு இருக்கிற பெரிய நம்பிக்கை இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப சவாலானது சினிமா இண்டஸ்ட்ரி அதுவும் எந்த